ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு தினசரி வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான அறிவிப்புகளை தொடர்ந்து நம்ம சேனலில் வீடியோ வடிவில் கொடுத்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் ஓய்வு பெறக்கூடிய அரசு ஊழியர்களுக்கு ஒரு சற்று முன்னர் மகிழ்ச்சியான செய்தியானது வெளியாக இருக்குது. என்ன அறிவிப்பு அப்படின்ற பற்றின முழுமையான விவரங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு உங்களுடைய நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மத்திய அல்லது மாநில அரசில் புதிதாக பணியமர்த்தப்படக்கூடிய ஒவ்வொரு அரசு ஊழியர்களுக்கும் ஒரு சில நிபந்தனைகள் அடிப்படையில் தான் பணியமர்த்தப்படுவாங்க. அது புதுசாக ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுக்குறாங்கன்னா ஒரு சில டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் இருக்கும். தனியார்லையும் சரி அரசாங்கத்திலையும் இருக்கக்கூடியதான். அதில் அரசு ஊழியர்களை பொறுத்த வரைக்கும் ப்ரொபேஷனரி பீரியட் சொல்லக்கூடிய ஒரு தகுதியான் பருவமான நிர்ணயிக்கப்பட்டிருக்கும். அதாவது ஒரு அரசு ஊழியர் பணியில் சேர்ந்த உடனே வந்துட்டு ஒரு சில துறைகளை ஓராண்டும் ஒரு சில துறைகளை ஈராண்டும் நிர்ணயம் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த ஆண்டுகளுக்குள்ள அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து சாட்டிஸ்ஃபேக்டரி லெவலில் இருந்ததுன்னா அவர் பணியில் தொடர முடியும். அது வரைக்கும் ஒரு டெம்பரரி பேஸ்டு ஊழியர் மாதிரி கருதப்படுவார்னு சொல்லுவாங்க. பட் அது வந்துட்டு ஒரு வழக்கமான ஒரு நடைமுறை தானே தவிர அப்படி ஏதாவது அதாவது ஒரு சாட்டிஸ்ஃபைட் லெவல் இல்லை அப்படின்னா அவங்க பணியை விட்டு போக சொல்லுவாங்களா அப்படின்னா அப்படிலாம் கிடையாது. பட் இது வந்துட்டு கவர்மெண்ட்டுடைய நாம்ஸ், ஓகேங்களா. ஒருவேளை இந்த பீரியடில் அவர் மீது ஏதாவது ஒரு கடுமையான குற்றம் சுமத்தப்பட்டு நிரூபிக்கப்பட்டதுன்னா அவர் பணியிலிருந்து நீக்கப்படுவார். இது வந்துட்டு கவர்மெண்ட்டுடைய நாம்ஸ். ஸோ அதே போல் எப்படி பணியமர்த்தப்படும் போது ஒரு சில விதிகள் இருக்கோ அதே போல் பார்த்தீங்கன்னா ஓய்வு பெறக்கூடிய அரசு ஊழியர்கள் ஓய்வு பெறுவதுன்னா 60 வயசில் போய் ஓய்வு பெறதில்லை. அது வந்துட்டு வழக்கமான சூப்பர் ஆனுவேஷன் சொல்லுவாங்க. ஸோ அது மாதிரி இல்லாமல் விஆர்எஸ் சொல்லக்கூடிய விருப்ப ஓய்வு பெறக்கூடிய ஒரு திட்டமும் இருக்குது. ஸோ விஆர்எஸை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு அந்த பழைய பென்ஷன் ஸ்கீமில் இருக்கக்கூடிய அரசு ஊழியர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகள் சர்வீஸ் 25 ஆண்டுகள் அல்லது 30 ஆண்டுகள் சர்வீஸை கம்ப்ளீட் பண்ணும்போது அந்த ஃபுல் பென்ஷனரி பெனிஃபிட் ஆனது கிடைக்கும். அப்படின்னால சிலர் அதாவது விஆர்எஸ் கொடுக்கணும்னு பிளான் பண்ணாலும் கூட இந்த ஃபுல் பென்ஷனரி பெனிஃபிட் கிடைக்கிறதுக்காக அந்த குறிப்பிட்ட ஆண்டுகள் வரைக்கும் சேவை செய்வாங்க. அதுக்கப்புறமா விஆர்எஸ் கொடுத்துருவாங்க. ஸோ அதுக்கப்புறமா பென்ஷனரி பெனிஃபிட்ஸ் எல்லாமே அவங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். அதே போல் தற்பொழுது அந்த மத்திய அரசாங்கம் வந்துட்டு என்பிஎஸ் ஸ்கீமில் இருக்கக்கூடிய, அதாவது நேஷனல் பென்ஷன் ஸ்கீம் சொல்லக்கூடிய அந்த ஸ்கீமில் இருக்கக்கூடிய ஊழியர்களுக்கான விஆர்எஸ் திட்டத்தில் ஒரு புதிய நடைமுறையை கொண்டு வந்திருக்காங்க. அதாவது விஆர்எஸை பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்சம் முன்னாடி 25 ஆண்டுகளாக பணிபுரிகின்ற நிலைமையை மாற்றி தற்பொழுது 20 ஆண்டுகள் வரைக்குமே பணிபுரிந்தாலே இந்த விஆர்எஸ் கொடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரியான, அதுவும் குறிப்பாக என்பிஎஸ் ஸ்கீமில் இருக்கக்கூடியவங்களுக்கு. சரி, இப்போ 20 ஆண்டுகள் கொடுத்தா என்ன பெனிஃபிட்னா, நீங்கள் ஒரு முழுமையாக பணி செஞ்சுட்டு நீங்கள் ஓய்வு பெறும்போது கிடைக்கக்கூடிய அனைத்து சலுகைகளுமே வந்துட்டு இந்த 20 ஆண்டுகள் பணிபுரிந்தாலே கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது 20 ஆண்டுகள் முடிச்சுட்டு விஆர்எஸ் கொடுத்தாலே கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஓய்வூதியர் மற்றும் ஓய்வூதியர் நலத்துறையினுடைய புதிய வழிகாட்டுதலானது கடந்த அக்டோபர் மாதம் வெளியிட்டிருந்தாங்க. அதில் என்ன சொல்லியிருந்தாங்க அந்த ஆஃபீஸ் நோட்டில், அதாவது 20 ஆண்டுகள் வழக்கமான சேவையை முடித்த இந்த என்பிஎஸ் ஸ்கீமில் வரக்கூடிய எம்ப்ளாயீஸ் வந்துட்டு நீங்கள் ஒருவேளை விஆர்எஸ் கொடுக்க விரும்புனீங்க அப்படின்னா குறைந்தபட்சம் 3 மாத காலத்திற்கு முன்னாடியே வந்துட்டு நீங்கள் உங்களுடைய உயரதிகாரிக்கு விண்ணப்பிக்கணும். இதை வந்துட்டு 3 மாத காலத்தை ஒரு நோட்டீஸ் பீரியடாக அவங்க கன்சிடர் பண்ணிக்கிறாங்க. இந்த 3 மாத காலத்திற்குள்ள நீங்கள் நோட்டீஸ் கொடுத்துட்டீங்க, இந்த 3 மாத காலம் முடிவடையக்கூடிய சமயத்தில் ஒருவேளை உங்களுடைய உயரதிகாரி உங்களுடைய அப்ளிகேஷன் ரிஜெக்ட் பண்ணல அப்படின்னா, அவர் அக்செப்ட் பண்ணலைனாலும் பரவாயில்ல, அதே சமயம் ரிஜெக்ட்டும் பண்ணல அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுடைய விஆர்எஸ் ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக அர்த்தமாக கருதி நீங்கள் பணியிலிருந்து ஓய்வு பெறலாம். அதே போல் ஒருவேளை இந்த நோட்டீஸ் பீரியடுக்குள்ளே நீங்கள் வந்துட்டு உங்களுடைய மனசு மாதிரி நீங்கள் இந்த தொடர் பணியில் தொடர விரும்புறீங்க அப்படின்னா, நீங்கள் ஒருவேளை அப்ளை பண்ணிட்டீங்க, அந்த 3 மாத காலம் இன்னும் முடிவடையலை, குறைந்தபட்சம் 15 நாளைக்கு முன்னாடி, அதாவது நீங்கள் அப்ளை பண்ணதுலேருந்து ஒரு 75 டேஸில் நீங்கள் வந்து இந்த விட்ரா பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த விஆர்எஸ் ஆனது கேன்சல் ஆயிரும் ஆட்டோமேட்டிக்காக. ஒருவேளை நீங்கள் 75 டேஸ் தாண்டிடுச்சு, நீங்கள் ஒரு விஆர்எஸ் இந்த நோட்டீஸ் பீரியட் கொடுத்து ஒரு 80 டேஸை கடந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த விஆர்எஸை விட்ரா பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த விருப்ப ஓய்வு சம்பந்தமான இந்த அறிவிப்புக்கு, அதாவது 20 ஆண்டுகள் பணிபுரிஞ்ச உடனே வந்துட்டு என்பிஎஸ்க்கான பெனிஃபிட்ஸ் எல்லாம் இருக்கு. என்பிஎஸ் பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதாவது உங்களுடைய அமௌண்ட்டில் 60% வந்து நீங்கள் விட்ரால் பண்ணிக்கலாம், ஓய்வு பெறும்போது கொடுத்துருவாங்க. மீதம் இருக்கக்கூடிய 40% அதாவது ஷேர் மார்க்கெட்டில் இந்த ஓய்வு கால திட்டங்களை முதலீடு செஞ்சு அதுலேருந்து வரக்கூடிய அமௌண்ட்டை பேஸ் பண்ணி உங்களுக்கு பென்ஷன் பெனிஃபிட் கொடுப்பாங்க. ஸோ இந்த பெனிஃபிட்டை நீங்கள் 20 ஆண்டுகள் சேவையிலே கண்டிப்பாக பெற முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் தற்போது கிடைக்கக்கூடிய செய்தி. இந்த செய்தி பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல எழுதுங்க. வீடியோ பிடிச்சினா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இதுபோல் அடுத்தடுத்து வரக்கூடிய முக்கியமான தகவலை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.